மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கான பலன்கள். மிருகசீர்ஷமானது ரிஷபத்திலும் மிதுனத்திலும் வரக்கூடிய நட்சத்திரமாக உள்ளதால் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சிறப்பான காலகட்டமாகவே உள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் சுப விரயங்கள் ஏற்படும், தெய்வ அனுகிரகங்கள் கிடைக்கும், தெய்வ பலம் முழுமையாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் எந்த விதத்திலையுமே தீமையான பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதே போன்று பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையும், மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த காலகட்டத்தில் உள்ள இந்த காலகட்டமானது வெகு சிறப்பான காலகட்டமாகவே கருதப்படுகிறது. இதில் பலருடைய நட்புகள் ஏற்பட்டு அவர்களினால் பலவிதமான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படும், தெய்வ பலம் அதிகமாக கிடைக்கும், தெய்வ அனுகிரகம் உள்ள காலகட்டமாக கருதப்படுகிறது. இதில் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் ஒரு குருவிற்கு தலைமை பதவிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தெய்வ திருப்பணிகளில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உபதேசம் செய்யக்கூடிய தகுதி உடையவர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல நுண்ணறிவு கொண்டு எந்த பிரச்சனையையும் வெகு சிறப்பாக அதை வந்து லாவகமாக பயன்படுத்தி நன்மைகளை தேடிக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக உள்ளது. இதில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா தெய்வ அனுகிரகத்தினால் நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைக்கும். இதில் வந்து சத்தியம் தவறாமை, சொர்ண சேர்க்கை, வைடூரியம், புஷ்பராகம் போன்ற கோமேதகம் போன்ற அனைத்து பொருள்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று தெய்வ பலங்கள் அதிகமாக கிடைக்கும். சித்தர்களினுடைய வர்க்கத்தினால் நன்மைகள் கிடைக்கும். இந்த விவசாயம் செய்பவர்களுக்கு தேன், கடலை, சீரகம் போன்றவையினால் பல லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டத்தை கருதப்படுகிறது. இதே போன்று இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நான்கு வரை உள்ள காலகட்டங்களில் எடுக்கின்ற முயற்சிகளில் அலைச்சலின் பேரில் எல்லாமே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு, தன்னுடைய குருவின் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு இது போன்றவற்றை செய்து வரும் பொழுது அவர்களுக்கு தீமைகள் குறைந்து அதிகமாக நன்மைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இதில் நன்மைகள் அதிகமாக உள்ள காலகட்டமாக கருதப்படுவதால் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. அதிகமாக வரவுகள் வந்தாலும் சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமுள்ள காலகட்டமாக கருதப்படுகிறது.